வடுமாங்காய் ஊறுகாய் செய்கிறதுக்கு மாங்காய் வந்து நல்லா தண்ணியில் வந்து அலசி எடுத்துக்கிட்டேன். இப்போ அந்த வடுமாங்காயில் இருக்கக்கூடிய மேல் காம்பு இருக்குது இல்லைங்களா, அந்த சின்ன சின்னதாக அது எல்லாமே வந்து நம்ம உடச்சி விட்டுறணும். அதுக்கப்புறமா திரும்பவும் நல்லா தண்ணியில் கழுவிட்டு ஒரு துணியில் வந்து அப்படியே ஆற போட்டுடலாம். கொஞ்சம் கூட தண்ணி இல்லாத அளவுக்கு நல்லா வந்து இதைய ஆற போட்டு இப்போ நம்ம எடுத்துக்கலாம். மாங்காய் ஊறுகாய் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் வடுமாங்காய் அப்படின்னாலே அந்த வாசனையே வந்து நம்மளுக்கு சாப்பிட தோன்ற அளவுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ இந்த வீடியோவில் வந்து வடுமாங்காய் ஊறுகாய் வந்து நம்ம ஸ்டப்டு வடுமாங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணி எண்ணெய் வடுமாங்காய் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இந்த வடுமாங்காய் முழுவதுமே நல்லா தண்ணியே இல்லாமல் நல்லா எல்லாம் தொடச்சி விட்டு எடுத்துக்கலாம். இப்போது நம்ம இந்த வடுமாங்காய்க்கு தேவையான உள்ளே வச்சு ஸ்டப் பண்ண போகிற அந்த பொடி வந்து பார்க்கலாம். இது வந்து 50 கிராம் சீரகம். அந்த சீரகத்தில் பாதி அளவு தான் வெந்தயம் எடுத்திருக்கேன். இப்போ இந்த சீரகம் வெந்தயம் ரெண்டுமே வந்து நம்ம வாணலியில், வெறும் வாணலியில் எண்ணெய் இல்லாமல் ரெண்டும் வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கணும். மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக பொடி பண்ணி வச்சுக்கணும். இது பார்த்திங்கன்னா உப்பு, இது மிளகாத்தூள். இந்த காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம உப்பு மிளகாத்தூள் வந்து எடுத்துக்கணும். இது அளவுகள் வந்து நீங்கள் எவ்வளோ மாங்காய் எடுக்கிறீங்களோ அந்த அளவுகள் தான். இது வந்து பார்த்திங்கன்னா 50 கிராமுக்கு கம்மியாக தான் இருக்கும் வரமிளகாத்தூள். அதனால் உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. உப்பு அப்படி தான் இந்த வரமிளகாத்தூளுக்கு தகுந்த மாதிரி இந்த அளவுக்கு வந்து நான் உப்பு எடுத்திருக்கேன்.
இப்போ இந்த சீரகமும் வெந்தயமும் நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இது இந்த அளவுக்கு வந்து செவக்க வறுத்து எடுத்துக்கணும் நம்ம. இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது சூடாறின உடனே ஒரு மிக்சி ஜாரில் இதை நைஸாக பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சிருக்கக்கூடிய அந்த வெந்தயம் சீரகப்பொடி, வரமிளகாத்தூள், உப்பு, பெருங்காயத்தூள் எல்லாம் சேர்ந்து கலந்து ஒரு பிளேட்டில் வந்து போட்டு வச்சுக்கலாம்.
வடுமாங்காயினுடைய மேல் பகுதி வந்து கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நாளாக இதை வந்து கட் பண்ணிக்கணும். அடி வரைக்கும் நம்ம வந்து கட் பண்ணக்கூடாது. கொஞ்சமாக நாளாக இதை வந்து ரெண்டு பக்கமும் குறுக்கில் வர்ற மாதிரி கத்தியில் வந்து கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம ஸ்பூன் அல்லது பணியாரமெல்லாம் எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய அந்த மாதிரி மைகோதி இருக்கும் இல்லைங்களா, அதை யூஸ் பண்ணி அந்த வடுமாங்காயில் இருக்கக்கூடிய அந்த விதையை வந்து நம்ம அப்படியே எடுத்துடணும். எல்லா வடுமாங்காயிலையுமே நம்ம இதே மாதிரி விதை எல்லாமே எடுத்துடணும். நாளாக கீறிட்டு அதுக்கப்புறமா அந்த வடுமாங்காயில் இருக்கக்கூடிய விதைகள் எல்லாமே எடுத்துடணும். இந்த மாதிரி எல்லாமே வடுமாங்காய் முதல்ல விதைகளெல்லாம் எல்லாமே எடுத்து நம்ம தனியாக அடுக்கி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம வடுமாங்காய்க்குள்ளே ஏற்கனவே பொடியெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, வரமிளகாத்தூள் எல்லாம் போட்டு அந்த பொடி வந்து இந்த வடுமாங்காய்க்குள்ளே வச்சு அப்படியே வந்து ஸ்டப் பண்ண ஆரம்பிக்கணும். இப்போ வடுமாங்காயில் விதைகள் எல்லாமே எடுத்து நான் காமிச்சிருந்தேன். அதெல்லாம் எடுத்ததுக்கப்புறமா பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஸ்டப் பண்ணிட்டு வரணும். அந்த பொடியை வச்சு நம்ம எல்லா வடுமாங்காயிலையுமே அதே மாதிரி உள்ளே நிரப்பி வச்சு தயார் பண்ணி வச்சுக்கணும். எடுத்துருக்கிற வடுமாங்காய் முழுவதுமே இதே மாதிரி தான் இந்த பொடி வச்சு அப்படியே உள்ளே வச்சு ஸ்டப் பண்ணிகிட்டே வரணும். என்னுடைய சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி பல உபயோகமான வீடியோக்கள் என்னுடைய சேனல் இருக்குது. அதெல்லாமே பார்க்குறதுக்கும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இப்போது இந்த வடுமாங்காய் எல்லாமே நம்ம வந்து இந்த மாதிரி மிளகாத்தூள் வச்சு அப்படியே நிரப்பி வச்சுருக்கோம் இல்லைங்களா. இதுக்கு வந்து எண்ணெய் வேணும். அது வந்து ஆயில் நான் வந்து நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு நல்லெண்ணெய் பிடிக்காது அப்படின்னா நீங்கள் சமையலுக்கெல்லாம் யூஸ் பண்ணக்கூடிய ரீஃபைண்ட் ஆயில் எடுத்துக்கலாம். இப்போ நான் 1/2 லிட்ரு ஆயில் வந்து நல்லா சூடு பண்ணி ஆற வச்சுருக்கேன். இது எல்லாமே மிளகாத்தூள் போட்டு இந்த மாங்காய் எல்லாம் வந்து ஒரு பிளாஸ்டிக் கிண்ணம் அல்லது உங்களுக்கு கண்ணாடி பவுல் இந்த மாதிரி எது இருக்கோ அதில் வந்து எல்லாமே நிரப்பி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அதில் வந்து நீங்கள் சூடு பண்ணி ஆற வச்சுருக்கக்கூடிய அந்த எண்ணெயை வந்து இதில் மேலால் அப்படியே ஊற்றிடணும். இப்போ இந்த மாங்காய் தயார் பண்ணுறதுக்கு உள்ளே வைக்கக்கூடிய அந்த பொடி நம்ம ரெடி பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, அதில் மிச்சம் இருக்க பொடி அப்படின்னா அதை வந்து இந்த மாங்காயெல்லாம் ஸ்டப் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா எண்ணெய் ஊற்றிட்டு மேலாப்பில் அந்த பொடியெல்லாம் அப்படியே தூவி விட்டுருங்க. அது எல்லாமே 2-3 நாள் கழித்த உடனே அந்த பொடி எல்லாமே உள்ளே இறங்கிக்கும். நல்லா வந்து மாங்காய் ஊறினதுக்கப்புறமா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பொடி அது போக மிச்சம் இருந்தால் கூட நீங்கள் ரசம் குழம்பெல்லாம் வைக்கிறப்ப கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி எண்ணெய் வந்து எனக்கு ஒரு படி வடுமாங்காவுக்கு 1/2 லிட்டர் எண்ணெய் தேவைப்பட்டுச்சு. நீங்கள் எவ்வளோ வடுமாங்காய் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எண்ணெய் வந்து நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து செஞ்ச வடுமாங்காய் ஊறுகாய் பாருங்கள், இந்த மாதிரி பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு வச்சுருக்கேன். மேலாப்பில் எண்ணெய் ஊற்றிருக்கேன் பாருங்கள். 3 நாள் கழித்து பார்க்கலாம். இது வந்து போட்ட அடுத்த அன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஊறி இருக்காது. சும்மா வந்து ஸ்பூனில் நம்ம அப்படியே வந்து கலக்கி விட்டால் கூட போதும். அதுக்கப்புறம் ஒரு நாள் கழித்து பார்த்தோம் அப்படின்னா நல்லாவே கலர் சேஞ்சாக இருக்கும். அந்த மாதிரி இந்த மஞ்சள் கலரில் கொஞ்சம் இருக்கும் மாங்காய் பார்க்குறதுக்கு. அப்போ நம்ம சாப்பிடக்கூடிய டேஸ்ட்டில் இருக்கும். தயிர் சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். கிச்சடி, உப்புமா, ஜவ்வரிசி உப்புமா இந்த மாதிரி எது பண்ணினாலும் இந்த எண்ணெய் வடுமாங்காய் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா வேறு லெவலில் டேஸ்ட் இருக்குங்க. சூப்பராக இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு வருஷம் வரைக்கும் நல்லா இருக்குங்க. வெளியே ஃப்ரிட்ஜில் வைக்காமல் வெளியே வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு 3 மாதத்துக்கு நல்லாயிருக்கும். ஆனால் வந்து டெய்லியுமே நீங்கள் அந்த எண்ணெய் வந்து அப்படியே மேலாப்பில் இருந்துக்கிட்டே இருக்கணும். எண்ணெய் கம்மியாயிருச்சு அப்படின்னா உங்களுக்கு ஊறுகாய் கெட்டுரும். அதனால் அந்த வடுமாங்காயில் தழும்பலாக இந்த எண்ணெய் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஊறுகாய் கெடாமல் இருக்குங்க.
இதே மாதிரி யூஸ்ஃபுல் டிப்ஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.